நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்கள் காரணமாக பாடசாலைகள் மூடப்பட்டிருந்தன. இந்நிலையில் மூடப்பட்ட பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இதற்கமைய மேல், வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ, வடமத்திய மற்றும் தென்னாகிய மாகாணங்களில் உள்ள பாடசாலைகளை எதிர்வரும் 16ஆம் திகதி மீள ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டில் உள்ள 9,929 பாடசாலைகள் எதிர்வரும் 16ஆம் திகதி மீள ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கழுவவ தெரிவித்துள்ளார். எனினும் அனர்த்தங்களுக்கு அதிகளவில் முகம் கொடுத்துள்ள வலயங்களை உள்ளடக்கிய 147 பாடசாலைகள் தொடர்ந்தும் மூடப்பட்டிருக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஊவா மாகாணத்தில் 26 பாடசாலைகளும், வடமேல் மாகாணத்தில் 6 பாடசாலைகளும், மத்திய மாகாணத்தில் 115 பாடசாலைகளும் எதிர்வரும் 16ஆம் திகதி ஆரம்பிக்கப்படாது எனவும் அறிவித்திருந்தார். மேலும் டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பமாகும் அனைத்து பாடசாலைகளினதும் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் டிசம்பர் 15ஆம் தேதி சேவைக்கு சமூகமளிக்க வேண்டும் என்றும், அனர்த்த நிலைமையை எதிர்கொண்ட பிரதேசங்களைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் கல்விசார் கல்விசாரா ஊழியர்களின் சீருடை தொடர்பில் நெகிழ்வுத்தன்மை பின்பற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நடாத்தப்படாத ஏனைய பாடசாலைகள் 2026 ஜனவரி 12ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என்றும், அது தொடர்பான மேலதிக அறிவிப்புகள் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் வெளியிடுவார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான புதிய பிரிவுகள் ஜனவரி 5ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என்றும், சாதாரண தர பரீட்சை திட்டமிட்டபடி பிப்ரவரி மாதம் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.